Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த நான்கு மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த நான்கு மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா நூற்றி பதினாறு நாட்கள்னு வச்சுக்கோமே. நூற்றி இருபது நாள்னா நான்கு மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த நூற்றி பதினாறு நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள அறுபது சதவீதம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். துலாம்க்கு இந்த குரு வக்கர காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். குரு வக்கர காலம்ங்கிறது நான்கு மாதங்கள் தான். அந்த ஒரு நூற்றி இருபது நாட்களுக்குள்ளார இருக்கக்கூடிய காலகட்டம் தான். அப்படின்னாலுமே கூட இந்த காலகட்டத்தில் சிலருக்கு நல்லதும் சிலருக்கு அல்லவைகளும் ஏற்படத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த துலாம்கான முக்கியமான கிரகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது சுக்கிரன். சுக்கிரன் யாரு? அவர் வந்து அசுரகுரு. ஆனால் இப்போ நம்ம யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? தேவகுருவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அடிப்படையிலேயே இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு திக்கு, ரெண்டு போல்ஸ், போல்ஸ் அப்பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய எதிரெதிர் வினையாற்றக்கூடியவர்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் குருவோடைய வக்ர பலன்கள் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் நடக்கும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் இவ்வளோ நாள் அலைஞ்சு தெரிஞ்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை அந்த வாய்ப்புகள் வந்து தேடி வரும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இவ்வளோ நாள் மிஸ் ஆகிட்டு இருந்துச்சே, இப்போ திடீர்னு எப்படி நமக்கு அமையுது அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. அது நல்லதாகவே முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம், ஒரு சொத்தை உருவாக்கிக்கணும், ஒரு தங்கத்தை வந்து மேம்படுத்தி கொள்ளணும், அல்லது ஒரு புதிதாக வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிருந்துருப்பீங்க. பட் இவ்வளோ நாள் அது மிஸ் ஆகிருந்திருக்கும். பட் இப்போ உங்களுக்கு அது செய்யறதுக்கான ஒரு பக்கம் வந்து கான்ஃபிடென்ஸும் வரும், இன்னொரு உங்களுக்கு வந்து அதுக்கான வருமானமும் வரும். ஸோ இந்த நான்கு மாத காலங்களில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னு வைங்க, அது ஒரு ஹேபிட் மாதிரி ஆகிடும். அது வந்து உங்களுக்கு இது முடியும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு பழக்கமாக உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து உயர்த்தக்கூடிய ஒரு வகையில் வந்து அது செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதாகவே இருக்க போகுது. ஏன்னா அதற்கு அப்புறம் வரக்கூடியது கூட பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி எல்லாமே கூட வந்து உங்களுக்கு ஆட் ஆக போகுது இது கூட சேர்ந்து. ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய, ஏன்னா ஆல்ரெடி நிறையா பட்டுட்டீங்க நீங்கள் வந்து ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்திருக்கீங்க இப்போ இந்த இடத்துக்கு. இப்போ மேற்கொண்டும் வந்து குருவால் உங்களுக்கு வந்து கெடுதல் நிகழ்ந்து நிகழ்ந்துருமா அப்படின்னு கேட்டால் இது வந்து ஒரு ரிவர்ஸில் வேலை செய்யும். ஏன்னா ஆல்ரெடி குரு ரிவர்ஸில் இருக்கார், அவர் வந்து சுக்கிரனுக்கு வந்து ஒரு ஆகாத ஒரு கிரகம் வேற. பட் ஆனால் அவர் வந்து ஒரு மைனஸ் இன்ட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ங்கிற அடிப்படையில் உங்களுக்கு நல்லதே செய்வார். நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிந்தால் ஒரு முறை திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. திருப்பதிக்கு போய் நீங்கள் அங்கே நீங்கள் வந்து நீங்கள் ஒரு பக்கம் வந்து பெருமாள் நம்பிக்கை இருக்கலாம், ஒரு சில பேர் வந்து அது வந்து ஒரு புனிதமான இடமாக கருதலாம். எல்லாத்துக்கும் மீறி அங்கே வந்து ஒரு பெரிய குருவோடைய சக்தி வந்து இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க கொங்கண சித்தர் வந்து ஜீவசமாதி அடைந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆதி காலத்தில் இருந்தே அது வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி பீடமாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பெருமாளினுடைய சிலை முருகனுக்கு ஏற்றதாக இருக்கும். எந்த பெருமாள் வைணவ ஆலயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா முடி காணிக்கை கொடுத்து நீங்கள் பார்க்கவே முடியாது. நீங்கள் எத்தனை கோயில்கள் வேணாலும் ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க, இங்கே உள்ள சின்ன காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோயில் எடுத்துக்கோங்க, நீங்கள் அத்திவரதர் கோயில் எடுத்துக்கோங்க, எந்த கோயில் வேணாலும் எடுத்துக்கோங்களேன், நீங்கள் வந்து அங்கே முடி காணிக்கையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட்டு திருப்பதி ஒரு இடத்துல மட்டும்தான் முருகன் ஸ்தலங்களில் கொடுக்குற மாதிரி அங்கே வந்து உங்களுக்கு முடி காணிக்கை கொடுப்பாங்க. ஸோ முடிந்தால் அங்கே ஒரு முறை நீங்கள் சென்று வருவது மிகப்பெரிய அனுகூலங்களை இந்த நான்கு மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து செய்யணும்னு நினச்சி ஹெசிடேட் பண்ண விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வந்து நல்லது பண்ணும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ஏபிசிடி இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் மூன்று நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் நூறு நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பயிற்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.